நந்தன் கால்வாய் திருவண்ணாமலை மாவட்டம் சம்மந்தனூர் எனும் இடத்தில் துறிஞ்சல் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கீரனூர் அணைக்கட்டு. இதுதான் இக்கால்வாயின் தொடக்கம். அங்கிருந்து முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் பயணிக்கும் நந்தன் கால்வாய் பனைமலை ஏரியை வந்தடைகிறது. பனைமலை கோயில் கட்டப்பட்ட அதே காலகட்டத்தில், அதாவது கிபி எட்டாம் நூற்றாண்டான பல்லவர் காலத்தில் இக்கால்வாயும் வெட்டப்பட்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கால்வாயின் மூலம் திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாசன வசதி பெறுகின்றன. நந்தன் கால்வாய் சீரமைப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் உருவானதுதான் நந்தன் கால்வாய் திட்டம். பல்வேறு காலகட்டங்களில் திட்டங்கள் பல தீட்டப்பட்டாலும் நந்தன் கால்வாய் திட்டம் இன்னமும் முழுமை பெறவில்லை. சாத்தனூர் அணைக்கட்டுடன் நந்தன் கால்வாயை இணைக்கும் திட்டத்திற்கான நிதியை ஒதுக்கி பணிகளை தொடங்க வேண்டும், கால்வாயை முழுமையாக சீரமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நந்தன் கால்வாய் பாதுகாப்பு இயக்கம் உள்ளிட்ட அமைப்புகளின் சார்பில் இன்று மனு கொடுக்கும் அறவழி பயணம் தொடங்கியது. பனைமலை ஏரி அருகே அமைந்துள்ள இத்திட்டத்தின் தோற்றுநரான முன்னாள் அமைச்சர் காலம் சென்ற ஏ. கோவிந்தசாமி அவர்களின் திருவுருவச் சிலை அருகே இருந்து இப்பயணம் தொடங்கியது. இதில் பல்வேறு கிராமங்களில் இருந்து டிராக்டர் மூலம் திரண்டு வந்த நந்தன் கால்வாய் பாசன விவசாயிகள் பெருமளவில் பங்கேற்றனர்.
போய் வந்தீங்கன்னா பெரிய பெரிய பாறை இருக்குது. அமைப்பின் சார்பிலே வீர வணக்கத்தினை சேர்ந்து கொண்டு உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் பனமலையின் கீழ் இருக்கின்ற ஏரிகளை படித்தேன். ஆனால் நந்தன் கால்வாய் வருகின்ற வழியிலிருந்து எல்லாம் வந்திருக்கிறார்கள். மாதப்பூண்டி, கணக்கன்குப்பம், நல்லான்பிள்ளை பெற்றால், கொணலூர், அணியேரி, புலிவந்தி, பொன்னங்குப்பம், துத்திப்பட்டு, அனந்தபுரம் இவங்க எல்லாம் பனமலைக்கு மேல இருக்கிற என் நந்தன் கால்வாயில பாத்திரம் பெறும் விவசாயிகள் வந்திருக்கிறார்கள். வேண்டும். பெண் பெண்ணை பாராறு, நதிநீர் திட்டத்தை இணைத்திடு, இணைத்திடு, இணைத்திடு.
தென் பெண்ணை பாலாறு நதியை இணைத்திடு. சாத்தனூர் டேமில் இருந்து நந்தன் கால்வாய் இணைத்திடு. எங்கள் அமைச்சர் தமிழக அமைச்சர், எங்கள் முதல்வர் தமிழக முதல்வர் அறிவித்த முன்னூத்தி ஐம்பது கோடியை இந்த திட்டத்திற்கு வழங்கிடுக. ஏழைகளை காப்பாற்ற, விவசாயிகள் வாழ்ந்திட, ஐந்து மாவட்டங்கள் தண்ணீர் பெற நந்தன் கால்வாய் திட்டத்திற்கு அறிவித்த தொகையை வழங்கிடுக, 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 வழங்கிடுக.
நந்தன்கால்வாய் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு கோடி இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்து அவருக்கு அவருக்கு நூற்றாண்டு விழா காணும் இந்த ஆண்டு நமது நந்தன்கால்வாயினுடைய நூற்றாண்டு நிறைவு ஆண்டிலாவது இந்த நந்தன்கால்வாய் திட்டம் நிறைவேற வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக அரசுக்கு வைக்கிறோம். அடுத்தபடியாக இந்த திட்டத்திற்கு பெரும் அரும்பாடுபட்டுக் கொண்டு வந்த ஐயா கோவிந்தசாமி ஐயா அவர்களுக்கு அவருடைய புகழ் சேர்க்கும் வகையிலும் விக்கிரவாண்டியிலே ஒரு மணிமண்டபம் கட்டப்படும் என்று தமிழக முதல்வரால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் கொண்டு வந்த திட்டத்தை நிறைவேற்றி அவருக்கு மணிமண்டபம் கட்டினால்தான் அவருடைய உழைப்பிற்கும் அவருக்கு நாம் முழு மரியாதை செலுத்துவதாக இருக்கும். எனவே அந்த திட்டத்தை கொண்டு வந்த கோவிந்தசாமி ஐயா அவர்களுடைய ஆன்மாவிற்கும் நமது உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு இதே பனமலை ஏரிக்கரையில் வந்து இருநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் முதல் அறிவித்ததை அறிவித்தார். இந்த ஆண்டு இந்த திட்டம் நிறைவேறும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அதற்கான அறிவிப்போடு இருக்கிறது, நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை.
கோவிந்தசாமி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கோவிந்தசாமி வாழ்கவே. வேண்டும் வேண்டும்.
பயணத்தின் ஒரு பகுதியாக கஞ்சனூர் கிராமத்தில் முகாமிட்டிருக்கும் தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களை விவசாய பிரதிநிதிகள் நேரில் சந்தித்து தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு வழங்கினர். விளக்கமாகவும் எடுத்துரைத்தனர். இதுகுறித்து அதிகாரிகளுடன் கலந்து பேசுவதாக அமைச்சரும் சொல்லியிருக்கிறார். தங்களின் இந்த அறவழி பயணம் தொடரும் அப்படின்னு நந்தன் கால்வாய் விவசாயிகள் அறிவிச்சிருக்காங்க. மகிழ்ச்சி. பயணம் தொடரவும் இவங்களோட கோரிக்கைகள் வெற்றி பெறவும் நந்தன் கால்வாய் நூலின் ஆசிரியர் எனும் முறையில் நம்முடைய வாழ்த்துக்கள்.